அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது டிஆர்ஜே KOLATHUR டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மிக லேண்ட்மார்க்காக இருக்கின்ற அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்பிங்ஸ் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, ஈஸ்ட் ஃபேஸிங் 20க்கு 60, 1200 ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை 8500 ரூபாய். இங்கிருந்து மிக அருகில் மிக அருமையான அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பான வாடிக்கையாளர்களே, கெனால் ரோட்டிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள வீடுகள் இந்த தெருவில் மழைநீர் வடிகால் போடப்பட்டு விட்டது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த சூப்பர் பங்களா வீடுக்கு அருகில் இதுவும் புதிய பங்களா வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். சுற்றி உள்ள வீடுகள். வாட்டர் கெனால் ரோடு மிக அருகில். நம் இந்த இடத்தின் விபரம் 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 ஸ்கொயர் ஃபீட். இடத்திற்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வீடு கட்டிவிட்டார்கள். இடம் சரியாக அளவு தெரிகின்றது. வாடிக்கையாளர்கள், நல்ல அருமையான இடம். அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இடம், ப்ராப்பர் 20 அடி ரோடு.
வாடிக்கையாளர்களே, ஏரியா அருமையான ஏரியா. ஸ்ட்ரீட்டும் டெட் எண்ட் ஸ்ட்ரீட், எந்த தொந்தரவும் இருக்காது. விலை 8500 ரூபாய். மிக அருமையான இடம், மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.